ஓம் சாந்தி. திரிகாலதரிசி, முக்காலங்களையும் அறிந்தவர். ஆத்மா கூறுகின்றார், பாபா, நான் என்னில் சிலவற்றை பார்க்க ஆரம்பிக்கின்றேன். என்னை அதிகம் தொந்தரவு செய்வது சூழ்நிலைகள் அல்ல, நான் அவற்றை பார்க்கும் விதம், நான் அவற்றை விளங்கிக் கொள்ளும் விதம், எனக்கு நான் கூறும் கதைகள். சில வேளைகளில் நானே உருவாக்கிய மாயைக்குள் நான் வாழ்ந்து கொண்டிருப்பதாக உணர்கின்றேன். எது உண்மை என்று கூட எனக்கு தெரியாமல் உள்ளது. பாபா கூறுகின்றார், இனிய குழந்தாய், பாபாவிடமிருந்து பாபாவை பற்றி அறிந்து கொள்வதால் நீங்கள் உலகின் ஆரம்பம் மத்திய இறுதி பற்றி அறிந்து கொள்கின்றீர்கள். பாப்தாதா எதிர்காலத்தையும் அத்துடன் கடந்த காலத்தையும் அறிவார். நான் உங்களுக்கு உலகின் ஆரம்பம் மத்திய இறுதி பற்றிய ரகசியத்தை விளங்கப்படுத்தி உங்களை திரிகால தரிசியாக்குகின்றேன். பாபா கூறுகின்றார், ஓ குழந்தைகளே, உங்களோட சொந்த பிறவிகள் பற்றியே உங்களுக்கு தெரியாது. நான் அவற்றை பற்றி அறிவேன். நீங்கள் சொர்க்கத்தின் அதிபதிகளாக இருந்தீர்கள் என்று தந்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றார். நாடகத்தில் நடப்பவற்றை ஒரு பற்றற்ற பார்வையாளராக தொடர்ந்தும் அவதானியுங்கள். ஆத்மா கூறுகின்றார், பாபா, நான் துன்பம் என்று அழைப்பது வெறும் காட்சி மாத்திரமே. எது பாரமாக உணரப்படுகிறதோ அது வெறும் விளக்கமே. நீங்கள் ஆரம்பம் மத்திய இறுதி பற்றி பேசும்போது எனக்குள் ஏதோ ஒன்று சீராக்கப்படுகின்றது. எனக்கு நானே கூறிக்கொண்டிருந்த கதை மறைய ஆரம்பித்து உண்மையான புரிந்துணர்வு தோன்ற ஆரம்பிக்கின்றது.
ஆஹா நாடகமே ஆஹா. சரீரமற்றவராகுங்கள். சரீரத்திலிருந்து வேறுபட்ட ஒரு ஒளிப்புள்ளியாக ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். திரிகாலதரிசி பாப்தாதாவை பாருங்கள். முக்காலங்களையும் அறிந்தவரான பாபாவை உங்கள் முன்னால் பாருங்கள். அவருடைய பார்வையை பெறுங்கள். பாபா உங்களுக்கு மெல்ல கூறுகின்றார், நடந்து முடிந்ததெல்லாம் ஆஹா, நடந்து கொண்டிருப்பது ஆஹா, இனி நடக்கப் போவதும் ஆஹா. முக்காலங்களும் அனைத்திலும் சிறந்தவையே. இதயபூர்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்பார்வையை இதயபூர்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தும் அற்புதமானவை. இந்த மேன்மையான விழிப்புணர்வை வைத்திருங்கள். ஓம் சாந்தி.